அன்பான பக்தர்களே, கவனமாக இருங்கள். ஏனென்றால் செப்டம்பர் 21, 2025 அன்று ஒரு பயங்கரமான சூரிய கிரகணம் நிகழப்போகிறது. இந்த கிரகணத்தால் 6 ராசிகளைச் சேர்ந்தவர்கள் கோடீஸ்வரர்களாக மாறுவார்கள். மேலும் 6 ராசிகளைச் சேர்ந்தவர்கள் பெரும் இழப்பை சந்திக்க நேரிடும். வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் மனதார வரவேற்கிறோம். அன்பான பக்தர்களே, இந்த ஆண்டின் இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் 2025ஆம் ஆண்டில் நிகழப்போகிறது. இந்த சூரிய கிரகணம் எந்த தேதியில் நிகழும், எந்தெந்த பகுதிகளில் தெரியும், நாங்கள் உங்களுக்கு விரிவாக சொல்லப் போகிறோம். இந்த முறை நிகழப்போகும் சூரிய கிரகணம் மிகவும் அற்புதமானது என்று கூறப்படுகிறது. அதன் விளைவு 12 ராசிகளில் 12 ராசிகளில் விழும். இந்த கிரகணம் அஸ்வின் மாதத்தின் அமாவாசை தேதியில் நிகழப்போகிறது. சரதிய நவராத்திரியின் புனிதமான தொடக்கமும் மறுநாளிலிருந்து தொடங்கும். இவ்வளவு அரிதான நேரத்தில் உங்கள் விதியை மாற்ற விரும்பினால் தயவுசெய்து 5 முதல் 10 நிமிடங்கள் எடுத்து இந்த வீடியோவை முழுமையாக கவனத்துடன் பாருங்கள். பக்தர்களே, இது ஒரு சாதாரண கிரகணம் அல்ல. இந்த கிரகணத்திற்கு பிறகு அதிர்ஷ்டம் பிரகாசிக்கப் போகும் 6 ராசிக்காரர்கள் இருப்பார்கள். தாய்மார்களே, சகோதரிகளே, செப்டம்பர் 21, 2025 அன்று ஏற்படும் இந்த சூரிய கிரகணம் இந்தியாவிலும் தெரியும் என்பதையும் அதன் கால அளவை பற்றியும் விரிவாகச் சொல்வோம். இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாது. ஆனாலும் இந்த கிரகணத்தின் விளைவு 6 ராசிக்காரர்களில் முழுமையாக இருக்கும். அன்பான பக்தர்களே, இந்த நேரம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனென்றால் சிவபெருமான் இந்த 12 ராசிகளில் சிலவற்றில் மிக விரைவில் மகிழ்ச்சியடையப் போகிறார். சிவபெருமானால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒருவரின் வாழ்க்கையிலிருந்து அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பு அவரது வாழ்க்கையில் நுழைகின்றன. எந்த ராசிக்காரர்கள் இவ்வளவு அதிர்ஷ்டசாலிகளாக மாறப்போகிறார்கள் என்பதை நாங்கள் உங்களுக்கு விரிவாகச் சொல்வோம். இந்திய நேரப்படி இந்த ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் செப்டம்பர் 21, 2025 அன்று மாலை 5:30 மணிக்கு தொடங்கும். இந்த கிரகணம் அதன் உச்சத்தை மாலை 7:43 மணிக்கு அடையும். இரவு 9:55 மணிக்கு முடிவடையும். கிரகணத்திற்கு முன் 12 மணி நேர சூத காலம் தொடங்குகிறது. மத நடவடிக்கைகளை தவிர்க்க வேண்டிய நேரம் இது. கர்ப்பிணி பெண்கள் சிறப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இருப்பினும் இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாது. எனவே சூத காலத்தை பின்பற்றுவது அவசியமில்லை என்று கருதப்படுகிறது.
தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு எந்த அதிரத்த ராசிக்காரர்களின் வாழ்க்கை மாறப்போகிறது என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். இந்த ராசிக்காரர்களின் அதிரத்தம் சிவபெருமானின் ஆசைகளால் பிரகாசிக்கப் போகிறது. அவர்களின் வாழ்க்கையிலிருந்து அனைத்து துக்கங்களும் வலிகளும் நீங்கி மிகுந்த மகிழ்ச்சியின் மழை பெய்யப் போகிறது. இது ஒரு சாதாரண கிரகணம் அல்ல என்பதை உங்கள் அனைவருக்கும் சொல்வதும் முக்கியம். மாறாக இந்த கிரகணத்தின் விளைவால் ராசிக்காரர்களின் வாழ்க்கை முற்றிலும் மாறும். நீங்கள் இந்த வீடியோவை ஆரம்பம் முதல் இறுதி வரை கவனமாக பாருங்கள். இந்த தகவல் தரும் வீடியோவை தவறவிடாதீர்கள், ஏனெனில் இது உங்கள் அதிர்ஷ்டத்தை மாற்றப் போகிறது. அன்பான பக்தர்களே, இந்த வீடியோவை தொடங்குவதற்கு முன் சிவபெருமானின் உண்மையான பக்தர்கள் கருத்து பெட்டியில் ஹர் ஹர் மகாதேவ் என்று எழுத வேண்டும். இதன் மூலம் சிவபெருமானின் ஆசீர்வாதம் எப்போதும் உங்கள் மீது இருக்கும். மேலும் எங்கள் சேனல் ஆர்டிவி பக்திக்கு சேரவும். இதனால் இது போன்ற முக்கியமான தகவல்கள் முதலில் உங்களை சென்றடையும். இப்போது சிவபெருமானின் ஆசிகள் மிக விரைவில் கிடைக்கப் போகும் அதிரேட்ட ராசிகளை பற்றி பேசலாம். மிகுந்த மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. இந்து மதத்தில் பல கடவுள்களும் தெய்வங்களும் வழிபடப்படுகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அந்த பெயர்களில் ஒன்று சிவபெருமானின் பெயர். சிவபெருமான் மகிழ்ச்சியடைந்த நபருக்கு எந்த துன்பமும் ஏற்படாது. பாவங்களை செய்பவர்கள், தவறான செயல்களை செய்பவர்கள், மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிப்பவர்களை சிவபெருமான் தண்டிக்கிறார். ஆனால் உண்மை மற்றும் மதத்தின் பாதையை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு சிவபெருமான் உதவப் போகிறார். இந்த முறை சூரிய கிரகணம் அந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பு விளைவை ஏற்படுத்தப் போகிறது. சிவபெருமானின் சிறப்பு அருள் இந்த அதிரட்ட ராசிக்காரர்கள் மீது இருக்கும். இந்த மக்களின் வாழ்க்கையிலிருந்து எல்லா வகையான பற்றாக்குறை, துக்கம், பிரச்சனை மற்றும் துன்பம் முடிவுக்கு வரும். அவர்களின் வாழ்க்கை முற்றிலும் மாறும். சிவபெருமானின் ஆசிர்வாதத்தால் இந்த ராசிக்காரர்கள் நிறைய செல்வம், லாபம், வெற்றி மற்றும் மகிழ்ச்சி, அமைதியை பெறுவார்கள். அன்பான பக்தர்களே, நாம் பேசும் அதிரட்ட ராசிக்காரர்கள் சிவபெருமானால் ஆசிர்வதிக்கப்படுவார்கள். மிக விரைவில் இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒளி பரவப் போகிறது. அந்த அதிரட்டசாலி மற்றும் அதிரட்டசாலி ராசிகளில் முதன்மையானது மகரம். சிவபெருமானின் மகத்தான அருள் எப்போதும் உங்கள் மீது இருக்கும் என்று மகர ராசிக்காரர்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். இது உங்கள் வாழ்க்கையில் பணப்பலன்களை பெறுவதற்கான மிக உயர்ந்த வாய்ப்பை உருவாக்குகிறது. மகர ராசிக்காரர்கள் வணிகம் மற்றும் வணிகத்தில் சிறப்பு முன்னேற்றம் அடைவார்கள் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்வது அவசியம். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. வெளிநாட்டில் படிக்க விரும்புவோருக்கு அல்லது வேலை தேடுவோருக்கு இந்த நேரம் சாதகமாக இருக்கும். மேலும் மகர ராசிக்காரர்களின் வருமானமும் அதிகரிக்கும். வணிக வகுப்பினருக்கு அதிக லாபம் ஈட்டுவதற்கான நல்ல அறிகுறிகள் உள்ளன. நீங்கள் தொடங்கிய அனைத்து வேலைகளும் வெற்றிகரமாக முடிக்கப்படும். சிவபெருமானின் சிறப்பு அருள் மகர ராசிக்காரர்கள் மீது நிலைத்திருக்கும்.
அதன் பலனால் உங்கள் வாழ்க்கையிலிருந்து அனைத்து துக்கங்களும் பிரச்சனைகளும் நீங்கும். உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி கிடைக்கும். மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கை முற்றிலும் மாறப்போகிறது. ஆம் பக்தர்களே, இந்த பட்டியலில் அடுத்த அதிரேட்ட ராசி மேசம். சிவபெருமானின் சிறப்பு அருள் உங்கள் மீது நிலைத்திருக்கும் என்பதை மேச ராசிக்காரர்களிடம் சொல்வது முக்கியம். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் வரப்போகிறது. சிவபெருமான் உங்களுடன் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார். உங்கள் மரியாதை மற்றும் கௌரவம் அதிகரிக்கும். மேச ராசிக்காரர்கள் சமூகத்தில் தங்களுக்கு ஒரு நல்ல அடையாளத்தை உருவாக்க ஒரு நல்ல வாய்ப்பை பெறப்போகிறார்கள். மேலும் சிவபெருமானின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் புதிய வெற்றிகரமான வாய்ப்புகள் வரப்போகின்றன. நீங்கள் செய்ய விரும்பிய எந்த வேலையும் இப்போது சரியான நேரத்தில் வெற்றிகரமாக முடிக்கப்படும். நீங்கள் புதிய திட்டங்களை செய்ய விரும்பினால் உங்கள் திட்டம் வெற்றி பெறும். நீங்கள் செய்த கடின உழைப்பின் நல்ல பலன்களை பெறுவீர்கள். வருமானத்தில் அதிகரிப்பு இருக்கும். பண ஆதாயத்திற்கான பல வாய்ப்புகளை பெறப்போகிறீர்கள். குடும்பத்தின் சூழல் மகிழ்ச்சியாலும் அமைதியாலும் நிறைந்திருக்கும். உங்களுக்கு திடீர் பண ஆதாயங்கள் ஏற்படவும் வாய்ப்பு உள்ளது. பக்தர்களே, மேச ராசிக்காரர்கள் மீது சிவபெருமானின் சிறப்பு அருள் உள்ளது. இப்போது நேரம் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. அதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதை உங்கள் கைகளில் இருந்து விட்டுவிடாதீர்கள். ஆம் பக்தர்களே, இந்த பட்டியலில் அடுத்த ராசிக்காரர் கன்னி. கன்னி ராசிக்காரர்கள் சிவபெருமானின் சிறப்பு அருள் உங்கள் மீது இருப்பதாக சொல்ல விரும்புகிறார்கள். உங்களுக்கு லாபம் மட்டுமே கிடைக்கும் என்பதை கன்னி ராசிக்காரர்கள் அறிந்து கொள்வது மிகவும் முக்கியம். உங்கள் தொழிலில் நல்ல வளர்ச்சியும் இருக்கும். வேலையில் நிபுணத்துவம் பெற்ற கன்னி ராசிக்காரர்கள் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு பெற முழுமையாக தகுதி பெறுகிறார்கள். வெளிநாட்டில் வேலை செய்ய வேண்டும் என்று கனவு காணும் கன்னி ராசிக்காரர்கள் தங்கள் கனவு மிக விரைவில் நனவாகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும் வாய்ப்பும் உள்ளது. பண ஆதாயத்திற்கான பல வாய்ப்புகள் இப்போது கன்னி ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது. குழந்தை பெற விரும்பும் கன்னி ராசிக்காரர்களின் இந்த ஆசையும் நிறைவேறப் போகிறது. உங்கள் குடும்பத்தில் எப்போதும் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். காதல் உறவுகளும் வலுவடையும். மேலும் புதிய வாகனம் வாங்க திட்டமிடும் கன்னி ராசிக்காரர்களும் இந்த திட்டத்தை வெற்றிகரமாக்குவார்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு சிவபெருமானின் ஆசைகள் கிடைக்கின்றன. உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். இதனுடன் உங்கள் வாழ்க்கையில் பல வகையான நன்மைகள், செல்வம், வெற்றி மற்றும் மகிழ்ச்சி, அமைதி ஆகியவற்றை பெறப்போகிறீர்கள். இதன் காரணமாக கன்னி ராசிக்காரரின் வாழ்க்கை முற்றிலும் மாறும். ஆம் பக்தர்களே, இந்த பட்டியலில் அடுத்த அதிரட்ட ராசி சிம்மம். சிவபெருமானின் சிறப்பு ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் என்று சிம்ம ராசிக்காரர்களிடம் சொல்வது முக்கியம். இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் புனிதமாகவும் பலனளிக்கவும் இருக்கும்.
உங்களுக்கு அமைதி கிடைப்பது மட்டுமல்லாமல் சமூகத்திலும் பாராட்டப்படுவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் பல புதிய வாய்ப்புகள் எழும். சிவபெருமானின் ஆசியுடன் பண ஆதாயத்திற்கான பல வகையான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் ஏற்படும். மேலும் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சியும் ஏற்படும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு எல்லா தரப்பிலிருந்தும் நன்மைகள் கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும். பண ஆதாயத்திற்கான புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இதன் காரணமாக உங்கள் நிதிநிலை முன்பை விட வலுவாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு இனிமையான சூழ்நிலை இருக்கும். குழந்தை பெற விரும்பும் சிம்ம ராசிக்காரர்களும் விரைவில் இந்த மகிழ்ச்சியை பெறப்போகிறார்கள். சிவபெருமானின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் மகத்தான மகிழ்ச்சி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை முற்றிலுமாக மாறும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் முற்றிலும் நல்ல நேரம் என்று சொல்வது தவறல்ல. அன்பான பக்தர்களே, இந்த பட்டியலில் அடுத்த அதிரத்த ராசி தனுசு. சிவபெருமானின் அருளால் உங்களுக்கு மிக விரைவில் நல்ல செய்தி வரப்போகிறது என்று தனுசு ராசிக்காரர்களிடம் சொல்வது முக்கியம். உங்கள் கடின உழைப்பின் பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் நிலுவையில் உள்ள வேலைகள் சரியான நேரத்தில் முடிக்கப்படும். உங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் முழு ஆதரவையும் பெறுவீர்கள். சிவபெருமானின் எல்லையற்ற அருளால் பணம் தொடர்பான அனைத்து வேலைகளும் முழுமையாக வெற்றி பெறும். பணம் பெற புதிய வாய்ப்புகள் உருவாகும். உங்கள் வருமானம் அதிகரிக்கும். மேலும் பல வகையான நன்மைகள், வெற்றி, மகிழ்ச்சி மற்றும் அமைதியும் கிடைக்கும். வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. சிவபெருமானின் அருளால் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரப்போகின்றன. மகத்தான மகிழ்ச்சி வரப்போகிறது. உங்கள் வாழ்க்கை முற்றிலுமாக மாறப்போகிறது. பக்தர்களே, இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக வந்துவிட்டது. இப்போது அதை உங்கள் கைகளில் இருந்து விட்டுவிடாதீர்கள். இந்த நேரத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிவபெருமானின் ஆசி எப்போதும் உங்கள் மீது நிலைத்திருக்கட்டும். இந்த பட்டியலில் அடுத்த அதிரட்ட ராசி கும்பம். சிவபெருமானின் சிறப்பு ஆசிகள் உங்கள் மீது இருக்கப் போகின்றன என்பதை கும்ப ராசிக்காரர்களிடம் சொல்வது முக்கியம். இப்போது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியின் களஞ்சியம் வரப்போகிறது. ஆம் பக்தர்களே, சிவபெருமான் உங்களுடன் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார். விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல செய்தியை பெறப்போகிறீர்கள். இது உங்கள் வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றும். அன்பான பக்தர்களே, கும்ப ராசிக்காரர்கள் செய்த கடின உழைப்பு இப்போது முழு பலனை பெறும் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். உங்கள் நிலுவையில் உள்ள வேலை இப்போது வெற்றிகரமாக முடிக்கப்படும். வியாபாரம் செய்பவர்கள் தங்கள் தொழிலில் நிறைய லாபம் பெறுவார்கள். அவர்களின் தொழில் பகலில் 2 முறையும் இரவில் 4 முறையும் முன்னேறும். கும்ப ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எல்லா திசைகளிலிருந்தும் மகிழ்ச்சி வரப்போகிறது. சிவபெருமான் உங்களுடன் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார். மேலும் வேலையில் இருப்பவர்கள் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்கு தகுதியுடையவர்களாகிறார்கள்.
வேலை தேடுபவர்கள் விரும்பிய வேலையை பெற வாய்ப்புள்ளது. உங்கள் பணத்தில் ஏதேனும் சிக்கியிருந்தால் அதுவும் மிக விரைவில் திரும்பப் பெறப்படும். மேலும் தொழிலில் வந்த தடைகளும் நீக்கப்படும். கும்ப ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் புதிய மகிழ்ச்சியை அனுபவிப்பார்கள். சனி பகவானின் ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு கிடைக்கும். நேரம் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. அதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நேரத்தை உங்கள் கைகளில் இருந்து இழக்க விடாதீர்கள். அன்பான பக்தர்களே, வரும் காலத்தில் உங்கள் வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் திடீர் லாபம் கிடைக்கும். நிதி நிலைமை முன்பை விட வலுவடையும். முழுமையடையாத நிதி வேலைகள் இப்போது சரியான நேரத்தில் முடிக்கப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிறைந்த சூழ்நிலை இருக்கும். உங்களுக்கு சில பெரிய நல்ல செய்திகளும் கிடைக்க வாய்ப்புள்ளது. சிவபெருமானின் ஆசியுடன் உங்கள் அனைத்து வேலைகளும் வெற்றிகரமாக முடிக்கப்படும். வியாபாரத்திலும் திடீர் லாபம் கிடைக்கும். வானத்தில் பண லாபம் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளன. சிவபெருமானின் சிறப்பு ஆசியுடன் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மகத்தான மகிழ்ச்சி வரப்போகிறது. உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டுமே வரப்போகிறது. புதிய வாகனம் அல்லது வீடு வாங்க திட்டமிடும் மிதுன ராசிக்காரர்கள் இந்த திட்டத்தில் வெற்றி பெறுவார்கள். குழந்தை பெற விரும்பும் மிதுன ராசிக்காரர்கள் இந்த மகிழ்ச்சியை பெறுவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு நிறைந்த சூழ்நிலை இருக்கும். காதல் உறவுகள் இன்னும் வலுவடையும். உங்கள் எல்லா வேலைகளும் இப்போது வெற்றிகரமாக முடிக்கப்படும். சிவபெருமானின் ஆசியுடன் உங்கள் அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும். உங்கள் வாழ்க்கையில் பல வகையான நன்மைகள், செல்வம், வெற்றி மற்றும் மகிழ்ச்சி, அமைதி ஆகியவற்றை பெறுவீர்கள். இது மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றும். சிவபெருமானின் ஆசியுடன் நேரம் உங்களுக்கு சாதகமாக உள்ளது என்று சொல்வது தவறல்ல. நேரத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதை உங்கள் கைகளில் இருந்து விட்டுவிடாதீர்கள். ஆம் பக்தர்களே, இவை அனைத்தும் சிவபெருமான் சிறப்பு ஆசிகளை பெறப்போகும் அதிரேத்த ராசிகள். சூரிய கிரகணத்திற்கு பிறகு இந்த ராசிகளின் தலைவிதி முற்றிலும் மாறும். இப்போது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பரவப் போகிறது. சிவபெருமானின் எல்லையற்ற அருளால் உங்களுக்கு பல வகையான நன்மைகள், செல்வம் மற்றும் வெற்றி கிடைக்கும். அன்பான பக்தர்களே, இந்த முறை சூரிய கிரகணம் முக்கியமாக ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, தென் பசிபிக் பெருங்கடல் மற்றும் அண்டார்டிகாவில் தெரியும். இந்தியா மற்றும் ஆசிய நாடுகளில் அந்த நேரத்தில் சூரியன் ஏற்கனவே மறைந்திருக்கும். எனவே இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாது. மேலும் சூத காலமும் செல்லுபடியாகாது. இருப்பினும் சூரிய கிரகணத்தின் விளைவு நிச்சயமாக இந்த அதிரேட்ட ராசிக்காரர்கள் மீது முழுமையாக இருக்கும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அன்பான பக்தர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி பிடித்திருந்தது? கருத்துகளில் எங்களுக்கு தெரிவிக்கவும்.
நீங்கள் மாதா லட்சுமியின் உண்மையான பக்தராக இருந்தால், மாதா லட்சுமியின் அன்பையும் ஆசீர்வாதத்தையும் பெற விரும்பினால், மாதா லட்சுமி உங்கள் வீட்டில் வசிக்க விரும்பினால், இந்த வீடியோவை விரைவாக லைக் செய்து டிவி பக்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கமெண்ட் பாக்ஸில் "ஜெய் லட்சுமி மாதா" என்று எழுதுங்கள். மாதா லட்சுமியின் ஆசிகள் உங்கள் மீது நிலைத்திருக்கட்டும். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, அமைதி, செல்வம் மற்றும் செழிப்பு குடிகொள்ளட்டும். பக்தி மற்றும் ஆன்மீகம் தொடர்பான இது போன்ற தெய்வீக வீடியோக்களை தினமும் பார்க்க ஆர்டிவி பக்திக்கு இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து மணியை அழுத்தவும்.